அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் எல்லாரையும் மூவரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் நாம் என்ன நோக்கத்தோடு, ஜபத்தோடு, உபவாசத்தோடு இந்த காலை தியான வேளையிலே பங்கு பெறுகிறோமோ அவை அனைத்தையும் ஆண்டவர் நம் வாழ்வில் நிறைவேற்றி தருவாராக. ஆமேன். இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் பர்திமேயு என்கின்ற தலைவர் ஆவார். பர்திமேயு. நமக்கு ஒரு கேள்வி எழும்பலாம், ஒரு பார்வையற்றவர் எப்படி தலைவராக முடியும்? இன்னும் சொல்ல போனால் ஒரு குருடர் எப்படி பிறருக்கு வழிகாட்ட முடியும் இல்லையா? ஒரு தலைவர்னா பிறருக்கு வழிகாட்டுகின்றவர். ஒரு குருடர் எப்படி பிறருக்கு வழிகாட்ட முடியும் என்கின்ற கேள்வி நமக்கு எழும். ஆனால் இந்த தியானத்தின் நிறைவு பகுதியில் அவர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படி நமக்கு தலைவராக இருந்து வழிகாட்டுகிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இவருடைய பெயர் அரமைய மொழியும் கிரேக்க மொழியும் கலந்த பெயராக இருக்கிறது. பர்திமேயு இல்லையா? பார் என்றால் அரமிய மொழியில் மகன் என்று அர்த்தம். எபிரேயத்தில் பென் என்றால் மகன், அரமேயத்தில் பார் என்றால் மகன். Timaeus என்று சொன்னால் கிரேக்கத்தில் a highly valued person, மதிப்புக்குரிய ஒரு மனிதர் என்று பொருள். இந்த இரண்டும் சேர்த்து தான் பார்த்திமேயஸ், பர்திமேயு என்று அங்கே இருக்கிறது. இந்த திமேயு என்பது அவருடைய தந்தையின் பெயர். திமேயு. திமேயு என்பதற்கான பொருள்தான் ஹைலி வேல்யூட் பர்சன், மதிப்புக்குரிய மனிதர் என்பது பொருள். மதிப்புக்குரிய மனிதனுடைய மகன் இவர் என்பதை அடையாளப்படுத்துவதுதான் பர்திமேயு. அப்படியானால் a son of honour என்று பொருள். அந்த பெயருக்கு son of honour என்று பொருள். ஆனால் அவர் இருப்பது எங்கே? திருமறை சொல்லுகிறது, சாலையோரம் அமர்ந்து கொண்டு பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தார். 46ஆம் வாக்கியத்திலே திமேயுவின் மகன் பர்திமேயு வழியோரம் அமர்ந்திருந்தார், பார்வையற்ற அவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்.
மதிப்பற்ற ஒரு மனிதனாக இருக்கிறார். சாலை ஓரம் அப்படின்னா சாலை ஓரத்துல என்ன இருக்கும்? நம்ம கூட ஒரு ஆப்பி வாங்கி குடிச்சிட்டு போறோம்னு வச்சுக்கிங்களேன். நம்ம நாட்டுல அப்படி வெளியில போடுறோம், மற்ற நாட்டுல போட மாட்டாங்க. குடிச்சிட்டு போறோம், குடிச்சிட்டு போயிட்டு என்ன பண்ணுவோம்? அந்த பாக்கெட்டை நடு ரோட்லயே போடுவோம். சில பேர் நடு ரோட்லயே போட்டு போவான். ஆனா முக்கால்வாசி சாலை ஓரத்துல தூக்கி அடிப்பாங்க. அப்படியானால் குப்பையும் தேவையற்ற மதிப்பற்ற பொருளும் தான் அந்த சாலை ஓரத்திலே இருக்கும். துப்புரவு பணியாளர்கள் வருவார்கள், அதையெல்லாம் ஒண்ணு கூட்டி அவங்களும் எங்கதான் வச்சுட்டு போவாங்க? நடு ரோட்லயே வைப்பாங்க குப்பைய, ஓரமா வைப்பாங்க. நம்ம கூட வீட்டுல பெருக்கிட்டு குப்பையை நடுவுல வைக்கிறோம், ஏதாவது ஒரு ஓரமா அப்படி தள்ளி வைப்போம். அப்போ ஓரம் வழி ஓரம் அப்படின்னா மதிப்பற்ற நிலையில் குப்பையோடு குப்பையாக ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பேர் என்ன? மதிப்புக்குரிய மகன். ஆனால் அவர் இருப்பது எங்கே? மதிப்பற்ற ஒரு நிலையில் இருக்கிறார். ஆனால் இயேசு அவரை கண்டு அவருடைய குரலுக்கு செவிசாய்த்து அவருக்கு பார்வை கொடுத்து அவரை ஒரு மதிப்புள்ள மனிதராக மாற்றுகிறார் என்று சொல்லுகிறார்கள். இவரை பற்றி இறையியல் ஆசிரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஏங்க, அவருக்கு கண்ணுதான் தெரியாது, பார்வை இல்லை, உடல் ரீதியாக பார்வை இல்லை, ஆனால் ஆன்மீக ரீதியாக அவருக்கு பார்வை இருந்தது என்று சொல்லுகிறார். எப்படி? அது பின்னாடி வருது, இருந்தாலும் இப்போ சொல்லலாம் நாம. இயேசுதான் மெசியா என்றும் இயேசுதான் தாவீதின் மைந்தன் என்றும் பலர் பரிசேயர், சதுசேயர், ரபிமார்கள் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருந்தபோது இந்த பர்திமேயு இயேசு தூரத்தில் வருகிற போதே இவரை அடையாளம் கண்டு கொண்டு பார்வை உள்ளவரை போல இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொன்னார். அப்ப அந்த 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 கூற்றை வைத்து என்ன சொல்கிறார்கள்? இவர் உண்மையில் உடல் அளவில் தான் பார்வையற்றவர், ஆனால் ஆன்மீக ரீதியில் தெளிவான பார்வை உடையவர் என்று சொல்கிறார். உடல் ரீதியாக அவருக்கு பார்வை இல்லை, ஆனால் ஆன்மீக ரீதியாக தெளிவான பார்வை இருக்கிறது. Because he calls Jesus with the title, with the messianic title, the Son of David. இன்னொன்னு சொல்றாங்க, he is a man of honor, இல்லையா? பர்திமேயு அப்படின்னா மதிப்புக்குரிய மகன். இந்த மதிப்புக்குரிய மகனாக இருப்பதால் தான் இயேசுவை அந்த மெசியா என்று மதித்து தாவீதின் குமாரனே என்று அழைக்கிறார். மதிப்புக்குரிய மனிதனுக்குத்தான் பிறரை மதிக்க தெரியும் என்று சொல்கிறார். என்ன இறையில் ஆழமிக்க பெயரை வைத்திருக்கிறார் பாருங்கள் இந்த பர்திமேயு. அவரை குறித்து ஒரு 4 குறிப்புகள் குறித்து வைத்திருக்கிறேன்.
ஒன்று, a man of awareness, எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறார். ஒரு மனிதனுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது தெரிய வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த தலைவருக்கு அடையாளம். இவரை பற்றி எண்ணுகிற போது இங்க திருமறை வாக்கியம் அப்படித்தான் இருக்கிறது. இயேசுவும் அவருடைய சீடரும் எரிகோவுக்கு வந்தனர். அவர்களும் திரளான மக்கள் கூட்டமும் எரிகோவை விட்டு வெளியே சென்ற போது, நம்ம ஏற்கனவே ஒரு தடவை எரிகோவை பற்றி சிந்தித்திருக்கிறோம். ராகாப் எரிகோவில் தான் இருந்தார், அவரை பற்றி சிந்தித்தோம். அப்புறம் இன்னொரு ஒருத்தரும் எரிகோல இருந்தார் அப்படின்னு நம்ம சிந்தித்தோம். அப்ப எரிகோ அப்படின்னா ஒன்று பேர்ச்ச மரத்தின் வீடு, இன்னொன்று மூன் சிட்டி இல்லையா? ராகாப் வந்து அந்த விண்ணக, அதாவது அந்த வானத்தின் கடவுள்கள், நிலா கடவுளை எல்லாம் வணங்காமல் யாவே கடவுள் மீது நம்பிக்கை வைத்தார் அப்படின்னு நாம சிந்தித்தோம். இப்போ இவரும் பாருங்க, எரிகோ உள்ள இல்ல, எரிகோவுக்கு வெளியில இருக்கிறார். அப்போ இறையாசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவருக்கு பார்வை, உடல் பார்வைதான் இல்லை, ஆனால் ஆன்மீக பார்வை மிக அதிகமாக இருந்தது. அவர் எரிகோவில் இருந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்றால் அந்த நிலா கடவுள் தான் இவரை போஷிக்கிறார் என்று நினைத்திருப்பார். ஆனால் அவர் அப்படி அல்ல. இயேசு எரிகோவை விட்டு வெளியே வருகிற போது எருசலேமுக்கு போகிறார். எருசலேமுக்கு போகிற வழியில் தான் அங்கே அவர் அமர்ந்து கொண்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். காரணம், எருசலேமில் வர இருக்கிற மெசியாவில் தான் எனக்கு வாழ்வு இருக்கிறது என்று அவர் எண்ணி அங்கே அவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னா he was very much aware of the situations, what is going on in and around him. ஒரு நல்ல தலைவருக்கு தன்னை சுற்றி என்ன, எது, எப்போது, எப்படியெல்லாம் நடக்கிறது என்பது தெள்ளம் தெளிவாக தெரிய வேண்டும். அந்த விதத்தில் இவர் தெளிவாக இருக்கிறார். Blind but see Messiah as Son of God. நம்மில் பலர் பார்வை உள்ளவராக இருக்கிறோம். ஆனால் இயேசு யார் என்பதை ஆன்மீக ரீதியில் புரிந்து கொள்ள முடியாத குருடர்களாக நாம் இருக்கிறோம். பல நேரத்துல இயேசு யார், அவர் எப்படி செயல்படுவார் என்று அறிய முடியாத நிலையில் நாம் குருடர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த மனிதர் உடல் அளவில் குருடராக இருந்தாலும், பார்வையற்றவராக இருந்தாலும், ஆன்மீக ரீதியில் இயேசு யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் எதற்காக இந்த பூவுலகில் வந்திருக்கிறார் என்பதையெல்லாம் மிக தெளிவாக அறிந்து உணர்ந்து இருக்கிறார். ஆகையால் தான் அவர் இயேசுவை இப்படி அழைக்கிறார், தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி.
இரண்டாவது குறிப்பு, a leader who developed the other senses. இவருக்கு ஒரு சென்ஸ் இல்லை, எது? பார்வை இல்லை. ஆனால் தனக்கு இவ்விதமான குறைபாடு இருக்கிறது என்று அதையே நினைத்து கொண்டு தன் வாழ்க்கையை போக்கடிக்காமல் தன்னிடத்தில் இருக்கிற மற்ற புலன்கள் அதனுடைய திறமைகளை எல்லாம் அவர் வளர்த்திருக்கிறார். இது இயல்பாகவே இது போன்ற மனிதர்களுக்கு உரிய பண்பாகும். என்னோடு கூட கல்லூரியில, சென்னை கிறித்துவ கல்லூரியில் கண்ணன் என்கின்ற ஒரு நண்பர் படித்துக் கொண்டிருந்தார். அவர் பிறவியிலிருந்தே இரு விழிகளையும் இழந்தவர். ஆனால் அவர் தாமஸ் ஹாலில் இருப்பார். ஒரு 50 மீட்டர் தொலைவில் நாங்கள் வந்து கொண்டிருக்கின்ற போதே அந்த ஜன்னல்ல இருந்து கூப்பிடுவார், ஜேக்கப் சீக்கிரம் வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்ல. அவர் செஸ் ஆடுவாரு. சீக்கிரம் வாங்க விளையாடலாம் அப்படின்னு. என்னடா எப்படா கண்டுபிடிச்ச, நான் தான் அவ்வளவு தூரத்துல இருந்து வந்துனுங்கிறேனே அப்படின்னா, நீ யார் கூட வரன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. ஏன்னா என் கூட வர நண்பர் ஒருத்தர் நல்லா சென்ட் அடிப்பாரு. அந்த சென்ட் வாசனை அவருக்கு போயிடுச்சு. அவர் சொல்றாரு, அந்த சென்ட் வாசனை எனக்கு வந்துச்சு, நீ வந்தா அவனோட தான் வருவேன்னு எனக்கு தெரியும், அதனால நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னாரு. இன்னொரு ஒரு தடவை ஒரு மத்தியான வேளை இருக்கும், அன்னைக்கு விடுமுறை, நாங்க மைதானத்தில் விளையாடிட்டு வேர்வையோட, சரி இன்னைக்கு நாம மட்டும் தனியா போறோம்னு செருப்புலாம் கட்டிட்டு ஒரு 100 அடிக்கு முன்னாடியே கட்டிட்டு மெதுவா போய் அவன் ரூம் என்ன பண்றான்னு எட்டி பார்த்தா அவர் படுத்துனுங்கிறாரு சாப்பிட்டு. ஜேக்கப் உள்ள வாங்க அப்படின்றாரு. ஏய் எப்படா கண்டுபிடிச்சேன்னா, உன் வேர்வை நாத்தம் எனக்கு தெரியுது. See how these persons have developed their senses. அதனாலதான் அவங்கள நம்ம சொல்றோம் otherwise able. They are not able to see, but they develop the other senses to able themselves. அவர்களை மற்ற புலன்களை வளர்த்துக் கொள்வதன் வழியாக அவர்களை தகுதியுடைய மனிதர்களாக மாற்றிக் கொள்ளுகிறார்கள். அந்த விதத்தில் இவர் தூரத்தில் வருகிற போதே இயேசு வருகிறார் என்பதை கேள்விப்பட்டு அவர் அங்கு வருகிற போதே இங்கிருந்தே உரக்க கத்துகிறார், தாவீதின் மகனே எனக்கு இரங்கும், இரங்கும். என்ன மாதிரி ஒரு சென்ஸ் டெவலப் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க. திருமுறை ஆசிரியர்கள் இதை பற்றி பக்கம் பக்கமாக எழுதி வைத்திருக்கிறார்கள்.
A leader who developed other senses. மூன்றாவதாக a leader with perseverance. Perseverance என்று சொன்னால் விடாமுயற்சி. இவர் உரக்க உரக்க கத்துகிறார். 48ஆம் வாக்கியத்திலே, தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். அவர் கத்துவதை கேள்விப்பட்டு மக்கள் அதட்டுகிறார்கள். யார் அதட்டிருப்பார்னு நினைக்கிறீங்க? எப்பவுமே தலைவர் அமைதியா இருப்பாரு, கூட இருக்குது பாருங்க இந்த அல்லக்கைங்க, அதுங்க தான் ஓவரா சத்தம் போட்டுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சில கட்சியில் கூட கட்சி கூட்டத்தில் எல்லாம் வருகிற போது தலைவர்கள் அமைதியாக இருப்பார்கள், கூட இருக்கிறவங்க சிறுவர்களை இயேசு தொடும்படி ஆசையா தூக்கின்னு வராங்க எல்லாரும். குழந்தைங்களை அப்பா அம்மா, இயேசு வேற வேலை இல்லை, குழந்தைங்களாம் போங்க போங்க. இயேசு அப்புறம் இவர்களை அதட்டுகிறார். ஏன்பா குழந்தைங்களை என்னிடத்துல வர விடுங்கப்பா, குழந்தைங்களை போல ஒருத்தர் மாட்டலன்னா இறையரசில் அவர்கள் நுழைய முடியாது என்று சொல்கிறார். சீடர்களும் அதட்டி இருப்பார்களே, கவனியர், டேய் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மதிப்பற்ற ஒரு நிலையில் சாலை ஓரத்தில் குப்பைகளோடு குப்பைகளாக இருக்கிறார், எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏய் குருட்டு கபோதி, நீங்க வாய மூடுறா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா கூட இவர் நிறுத்தாம தொடர்ந்து விடாமுயற்சியோடு தாவீதின் மகனே எனக்கு இரங்கும், தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். அப்படின்னா விடாமுயற்சி ஒரு மனிதனிடத்தில் இருக்குமே ஆனால், நம்பிக்கையோடு, கிறிஸ்துவின் மீது இருக்கிற நம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு ஒரு மனிதர் ஆண்டவரை நோக்கி பார்ப்பாரே ஆனால், அவர் சாலை ஓரத்திலே இருந்தாலும் சரி, அரண்மனையிலே இருந்தாலும் சரி, ஆண்டவர் அவருக்கு குரல் கொடுப்பார். அல்லேலூயா. ஆமா, எஸ்தர் அரசியுடைய ஜெபத்துக்கு மட்டும் சாமி குரல் கொடுக்கல. வாழ்விழந்திருக்கிற என் மக்களுக்கு வாழ்வு தாரும் கடவுளே என்று ஜெபிக்கிற போது அரண்மனையில் இருக்கின்ற அந்த ஜெபத்தையும் கேட்டார். சாலை ஓரத்திலே ஒரு மதிப்புக்குரிய ஒரு மனிதன் மதிப்பற்ற நிலையில் இப்போது இருக்கிறார். அவரும் தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிற போது அவருக்கும் வாழ்வு கொடுக்கிறார். சங்கீதத்துல ரொம்ப அழகா இருக்கும், கூப்பிடும் காக்கை குஞ்சுகளுக்கும் செவி சாய்க்கின்றவர் நம்முடைய கடவுள். ஒருவேளை இன்றைக்கு இந்த ஆலயத்தில் தவக்காலத்தில் இறைவா என்னுடைய வாழ்வும் இப்படி மதிப்பற்ற நிலையில் குப்பை போல சாலை ஓரத்திலே வாழ்வு இல்லாமல் இருக்கிறது, தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று ஜெபத்தோடு உபவாசத்தோடு நாம் வந்திருப்போம் என்றால், ஆண்டவர் நம் கூக்குரலை கேட்டு நம்முடைய வாழ்வில் நிச்சயமாகவே அவர் மீட்பை அருளி செய்வார்.
இந்த விடாமுயற்சியும் விசுவாசமும் நமக்கு இருக்கின்ற போது ஆண்டவர் நம் வாழ்வில் நம்முடைய கூக்குரலுக்கு செவி சாய்த்து நம்மை அழைத்து நம்முடைய விருப்பத்தை கேட்பார். ஏன்னா இங்க அப்படிதான் இருக்கு. அவரை கூப்பிடுங்கள்னு இயேசு சொல்றாரு. ஒன்னு பயப்படாத வா அப்படின்றாங்க. இயேசு கிட்ட வந்த உடனே இயேசு கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர்? இங்க அப்படிதான் இருக்கு அந்த மொழிபெயர்ப்பு. உமக்கு நான், 51வது வாக்கியம், இயேசு அவரை பார்த்து உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்? எனக்கு அன்பான இறைவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை பொழுதிலே ஆண்டவர் சிலுவையிலிருந்து நம்மை நோக்கி பார்த்து கேட்கிறார், என் மகனே, என் மகளே, ஜபத்தோடு உபவாசத்தோடு இந்த காலை தியான வழிபாட்டுக்கு வந்திருக்கிற உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாய்? நம்முடைய விருப்பத்தெல்லாம் இப்போ சாமி கிட்ட சொன்னா அவர் சொல்லுவார் நம்மளை பார்த்து, நீ போகலாம், உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று என்று சொல்லுவார். ஆமென். விடாமுயற்சியோடும் நம்பிக்கையோடும் ஒரு மனிதர் இயேசுவை அணுகுவாரேயானால் இயேசு அவருடைய வாழ்வில் நிச்சயமாகவே மீட்பை அருளி செய்வார் என்பதற்கு இந்த பகுதி நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. A leader with perseverance and faith. இதுல என்ன சொல்றாங்க, இந்த விடாமுயற்சியும் விசுவாசமும் இழந்து போன அவருடைய மதிப்பை மீண்டும் அவருக்கு பெற்று தந்தது. இவர் சொல்றாரு, நான் மீண்டும் பார்வை அடைய வேண்டும். இறையியலாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இவர் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்பது அவருடைய உடல் அளவில் இருக்கின்ற பார்வை அல்ல. நான் மதிப்புக்குரிய ஒரு மனிதனின் மகன், I am a son of Timaeus, Bartimaeus. ஆனால் இப்போது நான் மதிப்பற்ற நிலையில் இருக்கிறேன். இறைவா, என்னுடைய அடையாளத்தை புதுப்பித்து தாரும், நான் மீண்டும் ஒரு மதிப்புக்குரிய மகனாக இருப்பதற்கு எனக்கு அருள் தாரும் என்றுதான் அவர் கேட்கிறார். அதனால்தான் நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். அந்த பவர் மொழிபெயர்ப்பில் அப்படி இருக்காது, நான் பார்வை பெற வேண்டும் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் கிரேக்கத்திலிருந்து அப்படியே மொழிபெயர்த்த இந்த திருவிவிலியத்தில் நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று இருக்கிறது. அதனுடைய பொருள் என்ன? உடல் ரீதியான பார்வை அல்ல, மாறாக என்னை மீண்டும் ஒரு மதிப்புக்குரிய மகனாக நீர் மாற்றும், என் அடையாளத்தை எனக்கு மீட்டு தாரும் என்றுதான் அவர் ஜெபிக்கிறார் என்று சொல்கிறார்கள். இயேசு அவருக்கு அந்த அடையாளத்தை மீட்டுக் கொடுக்கிறார், அவருக்கு பார்வை அளிக்கிறார். அந்த அடையாளம் அவருக்கு திரும்ப வருகிறது.
அந்த அடையாளத்தால் இப்போது அவருடைய வாழ்வு மலர்ந்திருக்கிறது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை இன்னும் மலராத நிலையில அப்படியே இருக்குங்க அப்படின்னு யோசிச்சோம்னா, விடாமுயற்சியோடும் நம்பிக்கையோடும் நாம் ஆண்டவர் இயேசுவை அணுகுகிற போது நம்முடைய வாழ்வை மலரச் செய்கின்ற ஆண்டவராக அவர் இருக்கிறார். இப்போ a leader with a new identity, கடைசியாக a leader with a new identity என்ன சொல்லுகிறார்கள்? இயேசு அவர்கிட்ட என்ன சொல்றாரு பாருங்க, 52வது வசனம். இயேசு அவரிடம் நீ போகலாம். முதல்ல என்ன சொல்றாரு? நீ போகலாம், உனக்கு உடம்பு சரியாயிடுச்சுப்பான்னு சொல்லல. ஃபர்ஸ்ட் அவர் சொல்றது என்னன்னா, நீ போகலாம், உன் நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று. அவர் எங்க போயிருப்பாரு? இப்போ இப்படி சொல்றேன் பாருங்க, இப்போ எனக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாது, எனக்கு ஒரு சைக்கிள் ஓட்ட கத்துக்கின சைக்கிள் ஒண்ணு கச்சிச்சு எனக்கு, நான் என்ன பண்ணுவேன்? எத்தனை தாறுமாறா சுத்துவேன் இல்லையா? அப்ப இவருக்கு இது வரைக்கும் வாழ்வு இல்ல, இப்போ வாழ்வு கிடைச்சிடுச்சு, பார்வை கிடைச்சிடுச்சு. இவர் எங்க போயிருக்கணும்? ஒண்ணு அவர் வீட்டுக்கு போயிருக்கணும், அவர் ஊருக்கு போயிருக்கணும், அவங்க சொந்தக்கார பார்க்க போயிருக்கணும். ஆனா வசனம் என்ன சொல்லுது பாருங்க, உடனே அவர் மீண்டும் பார்வை பெற்று இயேசுவை பின்பற்றி அவருடன் வழி நடந்தார். பார்வை பெற்றவர் என்பதற்கான அடையாளம் இந்த பகுதியில் குறிக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவை பின்பற்றி, a beggar became a follower of Jesus. இதுதான் அவருக்கு கிடைச்ச புதிய ஐடென்டிட்டி. மதிப்புக்குரிய மகன், அது ஒரு பக்கம். ஆனால் இப்போது அவருக்கு ஒரு புதிய அடையாளம் கிடைத்திருக்கிறது. என்ன? பிச்சைக்காரன் இப்போது இயேசுவை பின்பற்றுகிறவராக மாறிவிட்டார். இயேசுவை பின்பற்றுறவங்களாம் இப்படிப்பட்ட ஆள் தான், மீன் பிடிச்சு இருந்தவங்க. ஆனால் disciples, they became disciples of Jesus. இங்கேயும் an ordinary beggar became a disciple of Jesus. அது மட்டும் இல்ல, என்ன சொல்றாங்க? அவருடன் வழி நடந்தார், அவரை பின்பற்றி அவருடன் வழி நடந்தார். அப்படின்னா இப்போ இயேசு, நீங்க 11ஆம் அத்தியாயம் வீட்டுக்கு போய் படிச்சு பாருங்க, இந்த மாற்குவில் 11ஆம் அத்தியாயத்தில் அவர் எருசலேமுக்குள் நுழைகிறார். ஓசன்னான்னு எல்லாம் பாடிட்டு போவாங்க. உடனே அவரை கெத்செமனே தோட்டத்துல பிடிப்பாங்க, அவரை சிலுவையில் அடிப்பாங்க. அப்ப இப்போது இயேசு போகிற பாதை எருசலேமில் போய் அரண்மனையை நோக்கிய பாதை அல்ல, எருசலேமில் போய் கொல்கதா போகிற பாதை, கல்வாரியை நோக்கிய பாதை. சீடர்கள் கூட இந்த கல்வாரியை நோக்கிய பயணத்தில் கெத்செமனே தோட்டம் வரைதான் பின்பற்றினார்கள். ஆனால் இறையியலாளர்கள் சொல்கிறார்கள், இவர் இப்போது பார்வை பெற்று விட்டார். பார்வை பெற்ற மனிதனாக இயேசுவை பின்பற்றி இந்த மகதலேனா மரியாளோடு அவரும் சிலுவையின் அடிவாரத்தில் இயேசுவை பார்த்து கொண்டிருந்திருப்பார் என்று சொல்லுகிறார்கள். A man who got vision should have truly visioned the cross என்று சொல்லுகிறார்கள். பார்வை பெற்ற இந்த மனிதன் அவரை எருசலேமுக்கு போகிற வழியில் கல்வாரி சிலுவையை நோக்கிய பாதையில் அவரோடு பயணிக்கிறார் இந்த பர்திமேயு. அப்படி பயணித்தவர் நிச்சயமாகவே அவர் இயேசுவை சிலுவையின் அடிவாரம் வரை அவர் சென்று தரிசித்திருப்பார், பின்பற்றி இருப்பார் என்று சொல்லுகிறார்கள். நமக்கெல்லாம் இயேசுவை பின்பற்றணும்னா ஆசைதான். ஆனா எது வரைக்கும்? கெத்செமனே தோட்டம் வரைக்கும் தான். இயேசுவை புடிச்சிட்டாங்க, அடிக்க போறாங்கன்னா நம்மளும் சீடர்களை போல விட்டுட்டு ஓடிடுறோம். ஆனால் பார்வை பெற்ற இந்த மனிதர் செய்த காரியத்தை பாருங்கள். இயேசுவை பின்பற்றி அவரது வழியில் நடந்தார். இப்போ இவரு அவருடைய வழியில் நடப்பதற்கு என்ன செய்தார்? அங்க வசனம் இருக்கு முன்னாடி, இயேசு கூப்பிடுறாருன்னு சொன்ன உடனே அவர் துணிவுடன் எழுந்து வாரும்னு சொன்ன உடனே 50வது வசனம், அவரும் மேல் உடையை எறிந்து விட்டு அப்படின்னு இருக்கு இந்த வாக்கியம் இல்ல. மேலுடையை எறிந்து விட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தார். அப்பனா இறையியலாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அந்த மேலுடைன்றது நாம சும்மா மேலுடைன்னு சொல்ல தேவையில்ல. அந்த மேலுடை எதையெல்லாம் குறிக்கிறது? அவருடைய பார்வையற்ற நிலையை குறிக்கிறது, மதிப்பற்ற நிலையில் இருந்ததை குறிக்கிறது. அதுக்கப்புறம் எப்பவுமே பிறரை நம்பி வாழுகிற ஒரு சூழல். பார்வையற்றவர் அப்படின்னா அவரால் எங்கேயும் தைரியமா சட்டு புட்டுன்னு போக முடியாது. அவர் எப்பவுமே டிபெண்டா தான் இருப்பாரு. அப்ப இந்த மூன்று நிலையையும் குறிக்கிறது.
அவருடைய டிபெண்டன்சி, அவருடைய பார்வையற்ற நிலை, அவருடைய மதிப்பற்ற நிலை, எல்லாரும் பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் அவமானப்பட்டிருப்பாங்க, ஷேம், இவை எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டார். புதிய மனிதனாக, புதிய படைப்பாக மாறிவிட்டார். இயேசுவை பின்பற்றி சிலுவை வரை அவரை பின்தொடர்ந்து அவருடைய பாதையில் நடக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். He became a follower of Jesus and he reflected as a new being. ஒரு புதிய படைப்பாக அவர் தன்னை வெளிப்படுத்தினார் என்று சொல்லுகிறார்கள். நம்ம கிட்ட வந்து இயேசு கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நான் உனக்கு என்னப்பா செய்யணும்னு கேட்கிறாரு. நம்மளாம் என்ன சொல்லுவோம்? ஏதோ கேட்போம். நம்ம இயல்பு இல்லையா? நம்ம இந்த உலக வாழ்க்கையில் வாழ்வதனால் நம்முடைய தேவைகள் உண்டு. நம்முடைய தேவைகளை நிச்சயமாகவே ஆண்டவர் நிறைவேற்றுவார், அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. தேவையை பெற்றுக்கொண்ட பிற்பாடு நாம் குருடராக வாழ்கிறோமா, பார்வை உடையவராக வாழ்கிறோமா என்பதுதான் கேள்வி. பல நேரத்துல காரியம் ஆனாலும் காரியம் ஆகணும்னா கழுத காலையும் பிடிக்கணும்னு நினைச்சுக்கின்னு நாம இயேசு காலையே பிடிச்சுன்னு இருப்போம். காரியம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? இயேசுவை விட்டுருவோம். அதுதான் குருட்டுத்தனம். இந்த மனிதர் காரியம் நடந்துச்சு, ஆனால் பார்வை உடையவராக இயேசுவை பின்பற்றி சிலுவை சுமக்க ஆயத்தமாக போனார். இந்த காலை பொழுதிலே, இந்த தவ காலத்தில் நாம் பார்வை அற்றவரா பார்வை உடையவரா என்பதை இயேசுவின் சிலுவையை சுமக்கின்ற பாதையில் நாம் பயணிக்க ஆயத்தப்படுவோம். நாம் பார்வை உள்ளவரா பார்வை அற்றவரா? இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமென்.